ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின்
தாழிடாத தாபங்கள் அத்தியாயம் 39. என் கல்யாண கடன், ஏற்கனவே இருந்த கடன் எல்லாம் சேர்ந்து வீடும் தோப்பும் கிட்டத்தட்ட கடனில் மூழ்கி இருந்தது. அதை திருப்பினேன். முகிலுக்கு திருமணம் முடித்த பிறகுதான் வரணும் என்று தான் இருந்தேன். என்னோட கான்ட்ராக்டு முடிந்து ஒரு வருடம் கழித்து தான் வர முடிந்தது. எனக்கு உன்னோட ஊர் கூட தெரியாது. வேண்டா வெறுப்பா மறுவீடு விருந்துக்கு வந்தது ஞாபகம் இல்லை. அத்தான் என்கிட்ட பேசுறதே இல்லை. நான் அவரை மதிக்கலைன்னு அவருக்கு கோபம். நான் ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைக்காம போக இவரும் என் அப்பா கூட கூட்டு. அதனால் கோபத்தில் நான் பேசலை. அப்பாவுக்கு சுயநினைவு இல்லை. நான் யார்கிட்ட போய் உன்னை பற்றி விசாரிக்கிறது அப்படின்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருந்தபோது தான் என் சித்தப்பா மகனை முத்துவையும் என் ஒன்று விட்ட அத்தை மகன் தேவாவையும் நேற்று பார்த்தேன். ரெண்டு பேரும் என்னை கண்டதும் வெட்டவா குத்தவான்னு பார்த்தானுங்க. ரெண்டு பேருமே எனக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நானே அவனுங்க கிட்ட வழியே போய் பேசினா என்னை ஒரு வழி ஆக்கிட்டானுங்க. நானும் முத்துவை திட்டினேன். உன்னால தாண்டா நான் சுயநினைவே இல்லாமல் என் மனைவியை தொட வேண்டியதாக போச்சு அப்படின்னு திட்டினேன். அதுதான் எனக்கு தெரியுமே, நீங்கள் குடிபோதையில் முதல் நாள் வந்தது. ஆனால் என்று தயங்க முத்து பால்லையும் பாயாசத்திலையும் மூலிகையை கலந்ததை சொல்ல நதிநீலா வாயடைத்து போனாள். முத்து நல்லவன், தப்பாக நினைக்காத. உன்னை தொடாமல் அப்படியே விட்டுட்டு நான் போயிட்டா என் அம்மா உன்னை வேண்டாம்னு வெட்டி விட்டுடும். அது நடக்கக்கூடாதுன்னா நானும் நீயும் உண்மையான பொண்டாட்டியா புருஷனாக வாழணும். அப்படி வாழ்ந்துட்டா நான் உன்னை எப்படியும் விடமாட்டேன்னு ஏன் நல்லதுக்காகத்தான் பண்ணினான். அவனை புரிந்து கொண்ட நான் அவனிடம் மாட்டாமல் பல நாள் தப்பினாலும் 3 நாட்கள் மாட்டிக்கொண்டேன். உனக்கே தெரியும். அவன்தான் என் அம்மா பற்றியும் அப்பா விழுந்தது பற்றியும் நீ கர்ப்பமாய் இருந்ததையும் சொன்னான். என்னால் அந்த அதிர்ச்சியை தாங்க முடியலை. என் மொத்த குடும்பமும் எனக்குன்னு ஒரு மகன் இருக்கிறதை மறைச்சிட்டாங்களே என்ற கோபம், ஆற்றாமை, ஏன் அழுகை கூட வந்தது. ஆண்கள் அழக்கூடாதுன்னு சொல்லி சொல்லியே இப்படி பண்ணிட்டாங்களே. ஏற்கனவே உன்னை தேடி வர அட்ரஸ் தெரியாம தவித்தவன் என் மகனை பற்றி தெரிந்ததும் என் அத்தான்கிட்ட போய் பேசி உன் ஊர் மட்டும்தான் தெரியும் என்று அவர் சொல்ல உன் வீட்டுக்கு போக 1-2 அடையாளம் சொன்னார். அதை வைத்து உன் வீட்டை கண்டுபிடிப்பதற்குள் ஒரு வழியாகி போனேன் என்றவன் அதன் பிறகு நடந்ததை சொன்னான். என் மேல தப்பு இருக்கு, உன்மேலையும் கோபம் இருந்தது, புரியாமல் தான். போக போக எனக்கே என் முட்டாள்தனம் புரிந்தது. ஆண் பிள்ளையான என்னாலேயே அந்த திருமணம் வேண்டாம்னு சொல்ல முடியலை. அப்படி இருக்க உன்னால் மட்டும் எப்படி சொல்ல முடியும்?
என் அம்மா உன்னை மதிக்க மாட்டாங்க, ஜாடை பேச்சு பேசுவாங்க, திட்டுவாங்க என்றெல்லாம் நினைத்தேனே தவிர இப்படி கொடுமைப்படுத்துவாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. அப்பா உன்னை நல்லா பார்த்துக்குவார் என்று நினைச்சு அசால்ட்டாக இருந்துட்டேன். அதுதான் நான் பண்ணின பெரிய தப்பு. என்னை மன்னிச்சிடு. இதுவரை நடந்த எதையும் என்னால் மாற்ற முடியாது. ஆனால் இனிமேல் நடப்பதை என்னால் மாற்ற முடியும். ஆனால் இனி ஒருபோதும் யாரும் உன்னை ஒரு சொல் சொல்ல விடமாட்டேன். நீ என் மகனின் அம்மா, என் மனைவி. அதற்கான மதிப்பும் மரியாதையும் நான் உனக்கு கொடுப்பேன். வா என் கூட. இனியாவது நான் என் மகன் கூட சேர்ந்து வாழணும். என் மகனின் குழந்தை பருவத்தை பார்க்க விடாமல் என் அம்மா செய்த சதி பாதி என்றால் என் முட்டாள்தனம் மீதி. என் மகனின் குழந்தை பருவத்தை நான் அனுபவிக்கலை. பிள்ளை பருவத்தை நான் உடனிருந்து அனுபவிக்கணும். வா, நாம நம்ம வீட்டுக்கு போகலாம் என்றான். என்னது நம்ம வீடா? அது உங்க அம்மாவின் வீடு. ஆமா, அப்பா கட்டின வீடு அப்ப அம்மாவுக்கு உரியது தானே. அங்கே நான் வரமாட்டேன். சரி விடு, அப்ப நாம வேற வீட்டுக்கு போகலாம். இதோ பாருங்க, எனக்கு நீங்க வேண்டாம். இந்த 5 வருடம் எப்படி நானும் என் மகனும் இருந்தோமோ அப்படியே மீதி காலமும் நாங்க வாழ்ந்துருவோம். உங்க தயவு எனக்கு வேண்டாம். நீங்க கிளம்பலாம். நான் தான் உன்கிட்ட நான் பண்ணின தப்புக்கு மன்னிப்பு கேட்டுட்டேனே, அப்புறம் என்ன? நீங்க ஏன் மன்னிப்பு கேட்கணும்? நீங்க தான் என்னை பிடிக்கலைன்னு திருமணத்தின் போதே சொல்லிட்டீங்களே. உங்களை வற்புறுத்தி தான் திருமணம் பண்ணி வச்சாங்க. அது அவங்க தப்பு. நீங்க எப்பவும் போல இருங்க. என் மகன் என் கூடவே இருப்பான். நீங்க போகலாம். கண்டிப்பா உங்க அம்மா உங்களுக்கு வேற கல்யாணம் பண்ண ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க. அதனால தான் என் மகன் பிறந்ததை கூட உங்ககிட்ட சொல்லலை. நான் டைவர்ஸ் பேப்பரில் கையெழுத்து போடுறேன். நீங்கள் தாராளமாக வேற யாரையும் கல்யாணம் பண்ணிக்கலாம். உங்கள் அம்மா சொன்ன மாதிரி உங்கள் வீட்டிலோ சொத்திலோ உரிமை வேணும்னு நானும் என் மகனும் வரமாட்டோம். எழுதி கையெழுத்து போட்டு தாரேன் என்றாள். அபியுக்தனுக்கு கோபம் வந்தது. எப்படி நான் இன்னொரு கல்யாணத்துக்கு சம்மதிப்பேன்னு நினைச்ச? ஏன் விரும்பின பெண்ணை விட்டுட்டு உங்கள் அப்பா மிரட்டினாருங்கிறதுக்காக என் கழுத்தில் தாலி கட்டினவர் தானே நீங்கள்? இப்போ உங்கள் அம்மா மிரட்டலுக்கு பயந்து இன்னொரு கல்யாணம் பண்ண மாட்டீங்களா என்ன என்று நதிநிலா கேட்க முகம் கருத்து போனான் அபி. உண்மைதான், எனக்கு ஒரு மகன் இருக்கான் என்று தெரியும் முன்பு அம்மா எனக்கு ரெண்டாவது திருமணம் செய்யணும் என்ற போது அவன் நினைத்தது இதுதான். அவளை போய் நேரில் பார்த்து பேசணும். இந்த 5 வருடத்தில் என் வாழ்க்கையில் எந்த பெண்ணும் வரலை. என்னோட மனைவியா நீதான் இருக்காய். என் கூட வந்து வாழ உனக்கு விருப்பம்னா வா, நாம வாழலாம். இல்லையா உனக்கு என் கூட வாழ விருப்பம் இல்லைனா, இல்லை வேற யாரையாவது விரும்புகிறாயா? தாராளமாக நான் டைவர்ஸ் தர்றேன்.
வாங்கிக்கிட்டு போய் உனக்கு பிடித்த வாழ்க்கையை நீ வாழு என்று இரண்டில் ஒன்று முடிவு எடுத்துவிட்டுத்தான் அம்மா ஆசைக்காக வேறு திருமணம் செய்ய வேண்டும் என்று எண்ணினான். ஏனென்றால் எப்ப நதிநீலா கழுத்தில் தாலி கட்டினானோ அதன் பிறகு ஷீலாவிடம் மன்னிப்பு கேட்டு தன் நிலையை எடுத்துச் சொல்லி பிரிந்து போய்விட்டான். மற்ற நண்பர்கள் மூலம் அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கணும் என்று வற்புறுத்தி கொண்டே இருந்தான். ஷீலாவும் ரொம்ப மெச்சூர்ட் பர்சன். அவனுக்காக தன் வாழ்க்கையை கெடுத்து கொள்ளும் ரகம் இல்லை. 2 வருடங்களுக்கு முன்பு ஷீலாவிற்கு திருமணமான போது அவனுக்கு அத்தனை நிம்மதியாக இருந்தது. எத்தனை பெண்களின் வாழ்க்கை என்னால் கேள்விக்குறியாகிவிட்டது. நான் செய்த ஒரே தப்பு ஷீலாவை காதலித்ததுதான். காதலிப்பது தவறா? வளர்ந்த ஆண்மகனுக்கு அந்த உரிமை இல்லையா? மகன் இருக்கிறான் என்று தெரிந்த பின் ஒரே முடிவுதான், நதிநிலாவுடன் மகனுடன் வாழ வேண்டும் என்று வந்தவனிடம் இவள் இப்படி பேசினால் அவன் விட்டு செல்வானா என்ன? அவளை முறைத்தவன், இதோ பாரு, இனி நம்ம 2 பேருடைய ஆயுள் முழுவதும் நம்ம மகனுடன் தான். அதில் எந்த மாற்று கருத்தும் எனக்கு இல்லை. நீ சொன்னது உண்மைதான். என் அம்மா எனக்கு கல்யாணத்துக்கு பெண் பார்த்துட்டாங்க. இப்பவும் என்கிட்ட சம்மதம் கேட்கலை. எனக்கு கல்யாணம் என்று அவங்க சொன்னதும் நான் என் மனைவியை பார்க்கணும் என்றேன். அதன் பிறகு என் நண்பனால் தான் என் மகனை பற்றியே எனக்கு தெரியும். உனக்கு என் கூட வாழ விருப்பம் இல்லைனா நான் உன்னை வற்புறுத்த மாட்டேன். தாராளமா நீ என் மகனை என்கிட்ட ஒப்படைச்சிட்டு என்கிட்ட டைவர்ஸ் வாங்கிக்கிட்டு இன்னொரு வாழ்க்கையை நீ தேடிக்கலாம், தப்பில்லை, விட்டு கொடுக்கிறேன். ஆனால் எனக்கு இன்னொரு வாழ்க்கை வேண்டாம். என் மகன் இருக்கான், போதும். எனக்கு ஒரு பெண் கூட வாழணும் என்ற ஆசை எல்லாம் இப்ப இல்லை. ஆனால் வராத மாமணி போல் வந்த என் மகன் கூட வாழ ஆசையா இருக்கு என்றான். என்னது, என் மகனை உங்களுக்கு விட்டு கொடுக்கணுமா? நல்லா இருக்கே கதை. இதுக்கா நான் உங்க அம்மா கிட்ட ஏச்சு வாங்கி பேச்சு வாங்கி என் மகனை வயிற்றுக்குள்ள பொத்தி பொத்தி வச்சு வளர்த்து கஷ்டப்பட்டு 10 மாதம் சுமந்து பிரசவ வலி தாங்கி பெத்து எடுத்து 4 வயசுக்கு மேலே வளர்த்த என் மகனை உங்ககிட்ட விட்டுட்டு நான் போகவா? நல்லா இருக்கு உங்கள் நியாயம். நீங்கள் போங்க தாராளமாக, எனக்கும் என் மகனுக்கும் நீங்கள் தேவையே இல்லை என்றாள். அதெல்லாம் முடியாது, நான் என் மகன் கூடத்தான் இருப்பேன் என்றான். இது என்ன பிடிவாதம் என்று நிலா முறைக்க, நீ எப்படி வேணும்னாலும் நினச்சிக்க, நீ என் கூட வராட்டி நான் உன் கூட இருந்துட்டு போறேன். எனக்கு இந்த சின்ன ஊரில் கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் படித்தவனுக்கு தகுந்த வேலை கிடைக்குமான்னு தெரியலை. கிடைக்காட்டி போகுது, என் பொண்டாட்டி நீ எனக்கு சாப்பாடு போட மாட்டியா என்றான் குறும்பாக. அவன் திட்டினால் சண்டை போட்டால் எதிர்த்து இவளும் போடுவாள். அவன் இப்படி செஞ்சா அவளும் தான் என்ன செய்வா? கைகளை பிசைந்தபடி அவள் நிற்க, அந்த சின்ன வீட்டிற்குள் பேசும் சத்தம் கேட்காமல் இருக்குமா என்ன? நந்தனை வெளியே வாசலில் வைத்து விளையாட வானதி நந்தனை வாசலில் வைத்து விளையாட முத்தழகி இடையே இருந்த பகுதியில் நின்று கேட்டுக்கொண்டு இருந்தவர் இனி நிலாவை பேசவிடக்கூடாது என்று நிலா நிலா என்று கூப்பிட அவனை முறைத்துவிட்டு சென்றாள். இந்தா நந்தனுக்கு பசிக்கும் ஊட்டு, நேரமாச்சு, அப்புறம் தூங்கிடுவான், தூங்கினா உன் மகன் சாப்பிட மாட்டான் என்றார். அத்தை குறுக்கே வந்தது அவளுக்கு பிடிக்கலை. எப்படியாவது பேசி அவனை விரட்டிவிட வேண்டும் என்பதுதான் அவள் எண்ணம். ஆனால் அவன் அசைந்து கொடுக்கவில்லை. அவனை முறைத்து பார்த்தபடி காலை தரையில் உதைத்து கொண்டு கோபத்தில் சென்றாள். அவள் வாசல் பக்கம் சென்றதும் உள்ளே வந்த முத்தழகி, அப்படி போடு என் ராசா, எப்படியாவது அவளை உன் கூட கூட்டிட்டு போ, ஆனா உன் அம்மா கிட்ட விடாத என்றார். இல்லை சித்தி, முன்னாடி செய்த தப்பை இனியும் செய்ய மாட்டேன் என்றான். நல்லது என்றவர் வீட்டிற்குள் சென்று ஒரு 4 முழம் புது வேட்டியை எடுத்து வந்து அவனிடம் கொடுத்து, உன் சித்தப்பாவுக்கு சாமி கும்பிடும்போது வாங்கி வைப்பேன், அப்புறம் யாருக்காவது கொடுப்பேன். வேலன் இங்கே அதிகம் வரமாட்டான், வந்தாலும் தங்க மாட்டான், போயிருவான். உன் பொண்டாட்டிக்கு பிடிக்காது. வானதி கூட அடிக்கடி விளையாட்டுக்கு சொல்லுவா, எனக்கு கல்யாணமானா என் புருஷனும் இந்த வீட்டில் தங்கக்கூடாதான்னு. இவ திரு திருன்னு முழிப்பா. மாமியார் தப்பா பேசிட்டாங்கன்னு கோபம். அதுக்காக எல்லா உறவுகளையும் தள்ளி வைக்க முடியாதே. இவ இப்ப வர தள்ளித்தான் வச்சிருக்கா. வேலன் நல்லவன், மதினின்ற வார்த்தைக்கு மறுவார்த்தை பேச மாட்டான். இவளுக்கு உலகம் புரியல தம்பி. எல்லா ஆம்பளைகளும் தப்பானவங்க இல்லை, எல்லா பெண்களும் அவ மாமியார் மாதிரி பொல்லாதவங்களும் இல்லை. அது இவளுக்கு புரிய மாட்டேங்குது. வானதிக்கு கல்யாணமாகி அவ புருஷன் இந்த வீட்டோடு இருந்தா இவ இங்கே குடியிருக்க மாட்டா. இந்த வீட்டை விட்டு இவ வெளியே போனால் இவளுக்கு பாதுகாப்பு இல்லை. இவ அம்மா சாகும்போது என்கிட்ட ஒப்படைச்சிட்டு போனா. என்ன பண்றதுன்னு இதுவரை நான் முழிச்சுக்கிட்டு இருந்தேன். அவ அம்மாவா பார்த்து மகளுக்கு வாழ்க்கை கொடுக்க உன்னை அனுப்பிட்டா. இவளையும் நந்தனையும் உன்கிட்ட ஒப்படைச்சிட்டா எனக்கு நிம்மதியா இருக்கும். நானும் எத்தனை நாளைக்கு இருப்பேன் என்றார்.